வணக்கம் மக்களே, பேருந்து பயணிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. பேருந்து பயணிகள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். SETC எனப்படும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் UPI பரிவர்த்தனை மூலயமாக டிக்கெட் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அரசு போக்குவரத்து கழகத்தின் இந்த ஒரு முடிவு பயணிகள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கிறது மக்களே. நாடு முழுவதும் தற்போது டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது. பெட்டிக்கடை முதல் ஷாப்பிங் மால் வரை டிஜிட்டல் மூலயமாக பணம் செலுத்தும் வசதி உள்ளது மக்களே. கையில் ரொக்கமாக பணம் வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இதனால் UPI மூலயமாக பண பரிவர்த்தனை செய்வதை மக்கள் விரும்புகிறார்கள். UPI வசதி அறிமுகம். இந்த ஒரு நிலையில்தான் அரசு விரைவு பேருந்துகளில் UPI மூலயமாக பணம் செலுத்தி டிக்கெட் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. டெபிட், கிரெடிட் கார்டு, UPI பரிவர்த்தனை வழியாக டிக்கெட்களை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான 328 ஏசி பேருந்துகள் உட்பட 1068 பேருந்துகளிலும் இந்த ஒரு வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பாக மாநகர பேருந்துகளிலும் இந்த ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில தற்போது விரைவு பேருந்துகளிலும் UPI மூலயமாக பணம் செலுத்தி டிக்கெட் பெறும் வசதி வந்துள்ளது. தொலைதூரம் செல்லும் பேருந்துகளிலும் சில நேரங்களில் சில்லறை தட்டுப்பாடு காரணமாக நடத்துனர்களுக்கும் பயனாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுவதை கண்முன்னால் பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் அடுத்து வரக்கூடிய பகுதியில் உங்களுடைய பணத்தை கொடுத்து விடுகிறேன், மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள். தற்போது UPI வந்ததனால இது போன்ற சிரமங்கள் தவிர்க்க முடியும் என்பதினால் பயனாளர்கள் மத்தியில் இந்த ஒரு அறிவிப்பு வரவேற்பு கிடைத்திருக்கிறது மக்களே. QR கோடு மூலயமாக இந்த வசதி பொறுத்தவரை நடத்துனர்களிடம் ஒரு QR கோடு இருக்கும். அவர்களிடம் டிக்கெட் பிரிண்ட் செய்து இயந்திரம் பின்னாக ஒரு பொதுவாக இந்த கோடு வைக்கப்பட்டிருக்கும் மக்களே. டிக்கெட் நடத்துனரிடமிருந்து UPI மூலயமாக பணம் செலுத்தும் விவரத்தை கூறினால் அவர்கள் QR கோடை உங்களிடம் கொடுப்பார்கள் மக்களே. அதன் பின்னர் வழக்கமாக நாம் கடைகளில் பணம் அனுப்புவது போலாகவே இங்கேயும் பணத்தை செலுத்தி டிக்கெட் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. டிக்கெட் தொகையை அவர் கூறிய பின்னர் செலுத்திவிட்ட பிறகு தொகையை காட்டினால் டிக்கெட் கொடுக்கப்படும். சமீப காலமாகவே சென்னை மாநகர பேருந்துகளில் டிக்கெட் கொடுக்கும் டிஜிட்டல் கருவிகளை நடத்துனர் வைத்திருப்பார்கள். மாநகர பேருந்துகளிலும் சோதனை முயற்சியாக அமலில் உள்ள இந்த ஒரு வசதி தான் தற்போது அரசு விரைவு பேருந்துகளிலும் வந்துள்ளது மக்களே. டிஜிட்டல் பரிவர்த்தனை என்பது தற்போது தவிர்க்க முடியாத ஆகிவிட்டது. தற்போது அரசு பேருந்துகளிலும் UPI மூலயமாக பணம் செலுத்தும் வசதி வந்திருப்பது பயனாளர்களுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. நன்றி. இந்த காணொலியை பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.